குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த துறை வேண்டும் என்று பெற்று இன்றைக்கு தமிழகெங்கும் குடிநீர் பிரச்சனையாலும் சரி அல்லது பேருந்து நிலையங்களாலும் சரி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளிலே பஞ்சப்பூர் ஒரு பேருந்து நிலையம் இந்த தமிழகத்துக்கு ஒரு அதுவும் அவர் பேசியதற்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கின்ற மாநில ஒரு பேருந்து நிலையம். இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே அது மாதிரி பேருந்து இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் கூடக்கூடிய அளவுக்கு தலைவர் அவர்கள் திறந்து வைத்து சென்றிருக்கிறார்கள். அதுவே ஒரு உதாரணம். புதியதாக மார்க்கெட் வர இருக்கின்றது. அதே சுத்திகரிப்பு ஆலை நம்முடைய மாவட்டத்துக்கு இதுவரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியிலே தரவில்லை. நம்முடைய அமைச்சர் அவர்கள் தான் அன்றைக்கு பொறுப்பேற்று 260 கோடியிலே 100 MLD கொண்ட அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை இன்றைக்கு பஞ்சப்பூரில் அமைத்திருக்கின்றார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கின்றார்கள். நாகப்பட்டினத்துக்கு போய் என்ன செய்திருக்கிறார் சொல்றார், ரோடு போல என்றால் முதல் தெரிஞ்சு பேச, எவனா எழுதி கொடுத்தான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க. முதல் புரிஞ்சு பேச, புரியாம பேசாத, எதையுமே தெரிஞ்சாம பேசக்கூடாது அப்படின்னு அவர் சவால் விட்டுருக்காரு. இன்றைக்கு ஒன்றிய அரசு நம்மளை நிதி நெருக்கடியில் விட்டாலும் கூட அதெல்லாம் ஜமாளித்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நிவர்த்தி செய்திருக்கின்றார்கள். நகராட்சி பேரூராட்சி மூலமாக பொறியாளர்களை, இளநிலை பொறியாளர்களும் துப்புரவு மேற்பார்வையாளர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வர் மூலமாக 2500 பேரை தேர்வு செய்து நேர்மையான முறையில் தேர்வு செய்து 250 பேருக்கு நேற்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியிலே அவருக்கு பயிற்சி அளித்து சர்டிபிகேட் கொடுத்து சான்றிதழ் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை விட ஒரு சான்று வேண்டியதில்லை.